பிரம்மாண்டமான இயக்குனரான சங்கரோட மூத்த மகள் தான் ஐஸ்வர்யா சங்கர். இவங்க டாக்டருக்கு படிச்சிருக்காங்க. இவங்களுக்கு வந்து ஏற்கனவே வந்து ரோஹித் அப்படிங்கிறவரோட கல்யாணம் ஆயிடுச்சு. கொரோனா டைமில் தான் வந்து கல்யாணம் நடந்ததுனால ரொம்பவே சிம்பிளாக அவங்களோட கல்யாணம் நடந்து முடிஞ்சது. ஆனால் அந்த திருமணம் அவங்களுக்கு நிலைக்கல அப்படின்னே சொல்லலாம். ரோஹித் மேலே நிறைய ஏகப்பட்ட புகார்கள் இருக்கிறதுனால அவங்க ரெண்டு பேருக்குமே லைஃப் வந்து செட்டில் ஆகாமல் போயிடுச்சு. ஸோ 6 மாதத்துலேயே வந்து அவங்க ரெண்டு பேருக்குமே வந்து டிவோர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சங்கரோட உதவி இயக்குனராக இருக்கிறவர் தான் தருண். ஸோ இவர் கூட தான் வந்து என்கேஜ்மெண்ட் ஆயிருக்கு. இதை அதிதி சங்கரே வந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. அவங்களோட என்கேஜ்மெண்ட் சென்னையில் ரொம்பவே கிராண்டாக அவங்களோட நெருங்கிய உறவினர்கள் மட்டுமே வரவழைக்கப்பட்டு நடந்தது. ரொம்பவே சூப்பராக வந்து அக்காவோட கல்யாணத்துக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க அதிதி சங்கர். அவங்களோட மேக்கப் வீடியோ எப்படிலாம் அவங்க ரெடி ஆகுறாங்க அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து கிளிம்ஸ் எல்லாம் ஆட் பண்ணியிருந்தாங்க. அண்ட் ரொம்பவே ஒரு ஹாப்பியான மொமெண்ட், அக்காவுக்கு வந்து நல்ல ஒரு லைஃப் பார்ட்னர் கிடச்சிருக்காரு, ரொம்பவே சூப்பராக அமைய போகுது அப்படின்னு சொல்லியும் அவங்களுக்கு வந்து விஷ் பண்ணியிருக்காங்க. இதுக்கிடையில் அதிதி சங்கர் பார்த்தீங்கன்னா நிறைய படங்களில் தொடர்ந்து வந்து கமிட் ஆகிட்டு இருக்காங்க. அண்ட் அதிதி சங்கரோட அக்காவுக்கு கூடிய சீக்கிரமே கல்யாணம் நடக்க போகிறதாவும் வந்து அவங்களோட தரப்புலேருந்து கன்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க.